நம்ம வாழ்க்கையில் உருப்படி இல்லாமல் போகிறதுக்கு, அதாவது படிக்காதவன் தான் உருப்படி இல்லாமல் போகிறான் அப்படின்னு இல்லை, படித்தவன், நல்லா படித்தவன், நல்ல விவரமான நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவன் எல்லாமே உருப்படி இல்லாமல் போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு காரணம் தான் இருக்குது. ஒரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட் ஜோன். இந்த வார்த்தையை சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். கம்ஃபர்ட் ஜோன்னு என்ன அர்த்தம்? அப்படியே ஜாலியாக இருந்துக்கிறது. நம்ம வீட்டில் இருக்கிற கம்ஃபர்ட் ஜோன் வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து நம்ம படுத்து தூங்குற மெத்தை, இன்னொன்று நம்ம ஜாலியாக உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு டிவி பார்க்குற சோஃபா அல்லது சேர். இந்த ரெண்டு விஷயத்துலேயும் நீங்கள் காலையில் நேரமே அதை விட்டு வெளியேறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டுச்சுன்னு அர்த்தம். ஸோ மெத்தையிலேருந்து வெளியேறதுன்னு என்ன அர்த்தம்? சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிக்கிற பழக்கம் யாராட்டையெல்லாம் இருக்குதோ, அவன் ரொம்ப சாதாரணமாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸாக இருந்தாலும், அப்பர் மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் நேரமே காலையில் தன்னோட மெத்தையிலேருந்து எந்திரிச்சு அவங்க அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல சிந்தனையும் வெற்றிக்கான அறிகுறியும் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கடவுளும் நல்ல வழியை காமிப்பார். எந்திரிக்காமல் ரொம்ப லேட்டாக எந்திரிச்சிட்டு டெய்லி காலையில் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறது அப்படிங்கிறது உருப்படியெல்லாம் போயிட்டே இருப்பாங்க. மறைமுகமாக, அவங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக மறைமுகமாக உருப்படியெல்லாம் போயிட்டே இருப்பாங்க. அவங்க வண்டியினோட வேகம் நூறு கிலோமீட்டர்லேருந்து கம்மியாகி கம்மியாகி ஒரு நாள் ஜீரோவில் வந்து நின்று போகும். அடுத்தது அந்த சோஃபா. இந்த சோஃபா எப்படின்னா, உட்காந்தோடனே ஆ சரி அப்புறம் பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆ நாளைக்கு பண்ணலாம், மணி பத்து தான் ஆச்சா, பதினோரு மணிக்கு பண்ணலாம், சாயந்தரமாக பண்ணிக்கலாம் இப்படின்னு தள்ளி போடக்கூடிய அடுத்த கெட்ட குணத்தை வந்து இந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிற சோஃபா கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த காலையில் லேட்டாக எந்திரிக்கிற மெத்தை எது தெரியுங்களா கொடுக்க ஆரம்பிக்கும்? மணி ஏழு தான் ஆச்சு, எட்டு மணிக்கு எந்திரிக்கலாம், பத்து மணிக்கு போனால் போகுது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் தள்ளி போடக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு குணத்தை உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்த்திருச்சு அப்படின்னா, நீங்கள் எப்பேற்பட்ட நீங்கள் ஒரு லட்சம் ரூபா வச்சுருக்கிறா வச்சுக்குவோம், அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி கரைஞ்சி போய், ஏன்னா எந்த வேலையுமே செய்கிறது இல்லையே, கரைஞ்சி கரைஞ்சுமா போய் சைபரில் கொண்டாந்து பிச்சை எடுக்கிற நிலைமை கொண்டாந்து விட்டுரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எத்தனையோ நல்ல பழக்க வழக்கங்கள் நீங்கள் கற்றுக்காட்டாலும் அதிகாலை எந்திரிக்கிற பழக்கத்தையும், இந்த உங்கள் வீட்டில் இருக்குது பாருங்கள் சோஃபா அல்லது சேரு, டீ குடித்து டிவி பார்க்குற சேரு, அது தூக்கி உதறி எரிஞ்சு போட்டு சும்மானாலும் வெளியே வந்துடுங்க. உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து சும்மாவாவது நீங்கள் நாலு பேரை சந்திங்க. இல்லைன்னா அப்படியே மூழ்கி ஒன்றுக்கெல்லாம் போயிடுவீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. இது நிறைய பேர் மறைமுகமாக தோற்று போட்டிருக்கிற காரணம் இதுதான். யோசனை பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது பொய்யா ரைட்டான்ட்டு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பபாய்.